என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இது நான் என் பிள்ளைக்கு கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும். எங்கும் எதிலும் பொறுமையோடு இரு. உனக்கு அனைத்தும் நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலன்களை கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தோல்வி ஏற்பட்டவுடன் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே. நீ ஒரு நாள் வென்று விடுவாய். ஆனால் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே. அது உன் தோல்வியை பல மடங்கு அதிகரித்துவிடும். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்து இருந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள். நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். தங்கமே, உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்மவினை தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. மகிழ்ச்சியோடு இரு. விரைவில் உன் தேவைகளை நானே நிறைவேற்றுவேன். கவலையை விடு. எதை நீ தேடினாயோ அது நிச்சயம் உன்னை தேடி வரும். அதற்கு நான் பொறுப்பு. மகிழ்ச்சி கொள். உன் கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை அளிக்கப் போகின்றேன். நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கும் என்றும் வருந்தாதே. உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தவிர்க்கச் செயற்பட்டால் அதற்கு பேர்தான் தைரியம். இதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், விருத்தி, ஏமாற்றம் ஆகியவற்றை உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் செல்ல நினைக்கக்கூடாது. அது உன்னை அழித்துவிடும். நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை.
அவரவருக்குரிய வினைப்பயன் அவர்களை நிச்சயம் போய்ச் சேரும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியம் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் உன்னால் உன் இலட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும். கவலைப்பட்டது போதும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்துவதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாயிரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். நீ வருந்தாதே. இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் நிச்சயம் உனக்கு பதில் கிடைக்கும். நேர்மையாகவும் உளபூர்வமாகவும் இருக்கும் உன்னை ஏமாற்றியதற்காக அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய்ச் சேரும். அதிலும் ஏதாவது நன்மை இருக்குமென்று நம்பிக்கையோடு செயற்படு. கவலை கொள்ளாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றிக் காட்டுவேன். உன் எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது. எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை கைவிடு தங்கம். எனதருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் செழிப்பாக இருக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் சமீப காலமாக நடந்த மாற்றங்களை உணர்கின்றாயா? உனக்குள்ளே ஒரு முன்னேற்றம் தெரிகின்றதா? விடியலை பயத்தோடு எதிர்கொண்ட நீ இப்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றாய். கொஞ்சம் தைரியமும் கொண்டுள்ளாய். உன்னுடைய இந்த எண்ணத்தில் ஏற்பட்ட மாற்றம் பிரபஞ்சத்தில் உனக்கான சூழலை உருவாக்க ஆரம்பித்து விட்டது. இதனை நீ தொடர்ந்து செய்து வா. உன் வாழ்க்கையை நீயே நல்ல எண்ணங்களின் மூலம் செதுக்கப் போகின்றாய். என்னுடைய வழிகாட்டுதல்கள் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். நீ செய்யும் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படு. அது நிச்சயம் ஆகும். வெற்றி மற்றும் தோல்வி மனிதனின் மனநிலைதான். ஆனால் உன்னுடைய பங்கேற்புத்தான் முக்கியம். இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழு. உன் பங்கேற்பு முக்கியம் குழந்தையே. உன் வாழ்விற்கு நீயே நீதிபதியாக இருந்து நீ செய்ய போகின்ற செயல் பெற்றோருக்கும் மூதாதையருக்கும் நல்ல பெயரை வாங்கித் தருமா என்று யோசித்து செயற்படு. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒரே பிறவியிலே ஞானம் அடைந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. இறைமனம் வைத்தால் வேண்டுமானால் அப்படி அமையலாம். பல பிறவிகள் எடுத்து பல அனுபவங்கள் நகர்ந்து பல்வேறு கர்மாக்களை கழித்த பிறகுதான் ஞானம் என்பது சித்திக்கும். உண்மையான ஞானத்தை அடைந்து விட்டால் ஒரு மனிதன் யாருடனும் பேச மாட்டான். அவன் பேசுவதற்கு கேட்பதற்கும் எதுவுமே இல்லை. பார்ப்பதற்கும் உணர்த்துவதற்கும் எதுவுமே இல்லை. அவனுக்கு தேவையும் இல்லை. அவன் தேவையும் யாருக்கும் இல்லை. இதுதான் ஞானத்தின் உச்சநிலை ஆகும். ஒரு முறை யோசித்துப் பார். என்னிடம் சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ இப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய். நான் உன் கையை பிடித்து விட்டேன் தங்கமே. நீ இன்னும் பிடித்து கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு இரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. நீ யாரிடமும் சண்டையிட வேண்டாம். சற்று பொறுமையாக இரு. உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். உன் சார்பாக அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன். நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம். எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் உன்னை மகிழ்விக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் துயரங்களை துடைக்க நான் இருக்கும்போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான். ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வறுமையெல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில்லை வாழ்க்கை. இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை. வாழ்க்கை எப்போது எப்படி மாறுமென இங்கு யாருக்குமே தெரியாது.
காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுவதும் உன் நினைவில் இருக்கும், உறுதியையும் கொடுக்கும். கலங்காதே தங்கமே, இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர். இருப்பதோடு வாழ், உனக்கு வர வேண்டியது வந்தே தீரும். இழந்ததை விட்டு விடு, மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை அதிலிருந்து தொடங்கு. இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. வலிக்கும் இதயமும் வடிக்கும் கண்ணீரும் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் இருந்தால் என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விடயங்கள். மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படியும் வாழக்கூடாது. உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றித் உன் பிரச்சனை தீர்ந்தது, பயப்படாதே. இனி மங்களங்கள் உன்னை தேடி வரும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன். அனைத்தும் நடக்கும் போது நடக்கும், அவசரப்படாதே. காயம் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். தவறு செய்தவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களுக்கே இங்கு அதிகம் இருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறக்காதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷ்டமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை நீ என்னை வசைபாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பதுதான். காக்க வைக்கின்றேன் அல்லவா, நம்பியிரு, நானே உனக்கானதை தருவேன். கலங்காதே தங்கமே, நான் என்றும் உனக்கு துணை இருக்கின்றேன். அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நான் நினைப்பது மட்டுமே சரியென்று நினைத்து ஒருபோதும் செயல்படாதே. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் ஒரு உரிய நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் நடக்கப் போவதில்லை.
யாரும் ஒரு விடயத்தை தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது ஆகட்டும் கெட்டது ஆகட்டும் அது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் என்பதை எப்போதும் அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்போதுதான் அவர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக உணர்வார்கள். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே அமையும். நான் என்றும் உன்னுடன் துணையிருப்பேன். என்றுமே நீ கவலை கொள்ளாதே.